மனிதா, போலி வாழ்க்கையில் உன் சிரிப்பை துளைத்து விட்டாய், மீதி வாழ்க்கையில் கடனை சுமந்து கொண்டாய். கண்களை காக்க இமை, உன்னை காக்க நல்ல வாழ்க்கை துணை. இவை இரண்டும் இல்லை என்றால் உனக்கு வாழ்க்கையே வினை. மனிதா, நீ யாருக்காக நடிக்கிறாய்? உன் கண்ணீரை துடைக்கிறாய். தயங்கி நீ போகிறாய், தனிமையில் நீ நிற்கிறாய், தானாக அழுகிறாய், வீணாக அலைகிறாய். மனிதா, உன் வலிகளை யாரும் தாங்க மாட்டார்கள், உன் கவலைகளை யாரும் ஏற்க மாட்டார்கள். நீயாக பக்குவப்படாதவரை உன் வாழ்க்கை சரியாக இருக்காது. உன் வாழ்க்கையை நீ சரியாக புரிந்து கொண்டால்தான் முறையாக வாழ முடியும். உனக்கு எது பிடிக்கும் என்று உனக்கு தான் தெரியும். உன் வெற்றி உன் கையில். பல சோதனைகளை பார்த்தால்தான் நீ சாதனைகளை பெற முடியும். உனக்கென்று ஒரு நாள் விடியும். உன் துன்பங்களும் துயரங்களும் ஒரு நாள் மடியும்.